I hope this will define my children who read the lines from Gita, Quran and Bible, right? So அதற்கான ஒரு இடமாக இன்றைக்கு செயின்ட் டாமினிக்ஸோடைய ஆங்கிலோ இண்டியன் ஸ்கூலுடைய இந்த நிகழ்வில் நான் கலந்துட்டு இருக்கேன். I am so happy. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, 125 ஆண்டுகள் ஒரு இன்ஸ்டிடியூஷன் நடைபோடுங்கிறது சாதாரண விஷயம் அல்ல. அதை செய்து காட்டக்கூடிய FMM என்று சொல்லக்கூடிய பிரான்சிஸ்கன் மிஷனரிஸ் ஆஃப் மேரி, இந்த சிஸ்டர்ஸ் எல்லாருக்குமே என்னுடைய பாராட்டுகளை நான் தெரிவிச்சுக்கிறேன். மேடையில் உட்காந்துருக்கங்களாம் பாருங்கள், ஏதாச்சும் வயசான சிஸ்டர்ஸ் மாதிரியா இருக்கிறாங்க, எல்லாம் கேர்ள்ஸ் மாதிரி தான் உட்காந்துருக்குறாங்க. Because ஒருத்தரை ஒருத்தர் அந்த ஒரு ஹாப்பினஸோடு அவங்க அதை பரிமாறிக்கிறது அச்சீவ் பண்ணிட்டாங்க. அதனால் கண்டிப்பாக அந்த மகிழ்ச்சி அவங்ககிட்ட இருக்குது. என்னை கண்கூடாக நான் பார்க்க முடியாது, அதை நான் ரசிக்கிறேன் அப்படின்னு நான். ஸோ யங்ஸ்டர்ஸ்க்கு இவங்கெல்லாம் அமர்ந்திருந்து அவ்வளோ ஒரு யுனைட்டடாக ஒரு இன்ஸ்டிடியூஷன் நடத்துகிறாங்க அப்படிங்கிறது நமக்கெல்லாம் இது ஒரு பாடமாக இருக்க வேண்டும். ஸோ அந்த விதத்தில் இன்றைக்கு இந்த மேடையில் எனக்கான ஒரு வாய்ப்பை வழங்கியிருக்கக்கூடிய ஒவ்வொரு ரெவரண்ட் சிஸ்டர்ஸ்க்கும் என்னுடைய நன்றிகளை நான் முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். நான் வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய பெருமதிப்புக்குரிய ஆசிரியர் பெருமக்கள், பேரண்ட்ஸ், அதே போன்று எங்களுடைய மாணவ செல்வங்கள், பல்வேறு ஸ்கூல்ஸ்லேருந்து வருகை தந்திருக்கின்ற அனைத்து சிஸ்டர்ஸ்க்கும், குறிப்பாக இங்கே தமிழ்தாய் வாழ்த்து பாடிய அன்பு மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் முதலினுடைய வணக்கங்கள். ஸோ இந்த இடத்துல நான் நின்று பேசுகிறேன் அப்படின்னா இந்த நாள் முழுவதும் எனக்கு எப்படி அமைந்திருக்கிறது. மார்னிங் 9 o'clock Holy Family அப்படிங்கிற ஒரு ஸ்கூலில் ஒரு ஃபங்க்ஷன், அதை முடிச்சுட்டு காயிதே மில்லத் அப்படிங்கிற ஒரு கல்லூரியில் ஒரு ஃபங்க்ஷன், அதை முடிச்சுட்டு அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் ஆர்ச்சிட் இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் ஒரு ஃபங்க்ஷன். இப்போ அதெல்லாம் முடிச்சுட்டு வீட்டில் போய் சாப்பிட்டுட்டு அப்படியே நேராக இங்கே வரக்கூடியதுக்கு இந்த டாமினிக்கில் வந்து நான் நிற்கிறேன். அப்படிங்கும் பொழுது இந்த ஒரு நாள் முழுவதும் எங்களுடைய பள்ளி மாணவ செல்வங்களையும் என்னுடைய டீச்சர்ஸையும் நான் பார்த்து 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 நீங்கள் பேசிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாகவே இது அமைந்திருக்கிறது என்று தான் நான் சொல்வேன். நான் ஸோ இன்றைக்கி 125 வருடங்கள் இது கடந்திருக்கு அப்படின்னா, சரி வெறும் ஸ்கூலில் மட்டும்தான் இருக்காங்களா? சோஷியல் மீடியாலையும் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க ஃபேஸ்புக்கிலேருந்து இன்றைக்கி வந்து இருக்கக்கூடிய ட்ரெண்டுக்கு தன்னை வந்து மாற்றிக்கிட்டு இருக்கிறாங்க இந்த டாமினிக் ஸ்கூலை சார்ந்திருக்கின்ற. ஸோ இது நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் நாமும் நம்மளை எப்படி நம்ம அப்கிரேட் பண்ணிக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கு நமக்காக ஒரு மிகப்பெரிய ஒரு சாட்சியாக இந்த இன்ஸ்டிடியூஷனே இருக்குது அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். நான் சொன்ன மாதிரி இந்த FMM அப்படின்னு சொல்கிற மாதிரி கிட்டத்தட்ட 77 கண்ட்ரீஸில் 82 தேசிய இனங்களை கொண்ட பெண்களை மட்டுமே கொண்ட ஒரு அமைப்பாக இன்றைக்கி இந்த FMMங்கிற இந்த அமைப்பு மருத்துவம் சார்ந்து, சமூக பணி சார்ந்து, கல்வியிலும் நூறாண்டை கடந்து சென்று கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு எடுத்துக்காட்டாக இதை நம்மளால் பார்க்க முடிகிறது. ஸோ இன்றைக்கி நான் சொல்வேன், நான் பல நேரங்களில் Tamilnadu, south Tamilnadu சைட்லாம் நாங்கள் போகும்போது நான் சொல்லுவேன், அங்கே இருக்கிற இன்ஸ்டியூஷன் தான் பார்த்தீங்கன்னா அட் the maximum பார்த்தீங்கன்னா நம்முடைய கிறிஸ்டியன் மிஷினரிஸோட இன்ஸ்டியூஷன் தாங்க இருக்குது. ஸோ கிறிஸ்டியானிட்டி அப்படிங்கிறது இல்லை என்று சொன்னால் நமக்கெல்லாம் இந்த எஜுகேஷனே கிடைக்காமலே நம்ம போயிருந்திருக்கோம். அந்த அளவிற்கு தங்களை முழுமையாக அவர்கள் ஏன் இதை கொண்டு வந்தாங்க அப்படின்னா, ஒரு காலத்தில் வேத பள்ளிகள் அப்படின்னு இருந்துச்சு. அந்த வேத பள்ளிகள் அப்படின்னா அது ஒரு சிலருக்கு மட்டும்தான், அது அறிவியல் சார்ந்த கல்வியெல்லாம் கிடையாது. அந்த வேத கல்வியில் அந்த வேதத்தை மட்டும் படிச்சுட்டு போயிடுவாங்க. ஆனால் எல்லோருக்கும் கல்வி சென்றடைய வேண்டும் என்று ஆசைப்பட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எஃப்எம்எம்மாக இருக்கக்கூடிய இந்த சிஸ்டர்ஸ் கிறிஸ்டியன் மிஷன்ஸ் அப்படிங்கிறத நம்ம என்றைக்குமே மறுக்க முடியாது, உண்மைதான். இன்றைக்கி நம்ம சொல்கிறோம்ல, இன்றைக்கி நம்ம அரசியல் அமைப்பு சார்ந்து இருக்கக்கூடிய அந்த அதில் ஒரு உறுப்பினராக, அந்த நிர்ணய சபையினோட உறுப்பினராக ஒருத்தர் இருந்தார், ஃப்ராங்க் ஆண்டனி அப்படின்னு. ஃப்ராங்க் ஆண்டனியோடைய அந்த மிகப்பெரிய பங்கு என்ன தெரியுமா? இன்றைக்கி நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்கன்னா, மொழி திணிப்புக்கு எதிர்ப்பாக நம்ம நிற்கிறோம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அன்றைக்கே அதை வலியுறுத்தியவர் ஃப்ராங்க் ஆண்டனி. எங்களுடைய திராவிட இயக்கம் என்ன பிரதிபலிக்கிறதோ அதை அன்றைக்கே சொன்னவர் ஃப்ராங்க் ஆண்டனி அப்படிங்கிற ஒரு மனிதர். அந்த மாமனிதர் தான் ஆங்கிலோ இந்தியனுடைய அந்த இனத்துடைய மிகப்பெரிய ஒரு தலைவராக இருந்திருக்கார். அவர் சொல்கிறார், மொழி திணிப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கவே கூடாது. உலக அளவில் நீ ஒன்றை வந்து கம்யூனிகேட் பண்ணணும்னா ஆங்கிலத்தை நீ உயர்த்தி பிடிக்க வேண்டும் என்று அன்றைக்கே அதற்கான குரலை கொடுத்தவர் ஃப்ராங்க் ஆண்டனி. இதை முத்தமிழர் கலைஞர் தன்னுடைய நெஞ்சுக்கு நீதியிலும் அதை பதிவு செய்திருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம மறுக்க முடியாது. ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் வைக்கக்கூடிய வேண்டுகோள் ஒன்றே ஒன்று தான், அறிவியல் சார்ந்து தயவு செஞ்சு சிந்திக்க வேண்டும். கெமிஸ்ட்ரி லேப்லையும் ஃபிசிக்ஸ் லேப்லையும் செய்கிறது மட்டும் அறிவியல் கிடையாது. ரேஷ்னல் திங்கிங், பகுத்தறிந்து பார்க்கிறது தான் அறிவியல். அது சார்ந்து உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் அமைத்து கொள்ள வேண்டும் அப்படின்னு தான் சொன்னேன். Science is the language of the future and innovation is its dialect அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? ஸோ நீங்கள் வருங்காலத்தில் அறிவியல் சார்ந்து படிச்சீங்கன்னா உங்களால் புது புதுதான விஷயத்தை கண்டிப்பாக கண்டுபிடிக்க முடியும். அப்படிங்கிறதுக்காகத்தான் அறிவியலை நாம் உயர்த்தி பிடிக்கின்றோம். ஸோ உங்களுக்கான ஒரு யூனிக் ரூட்டை வச்சுக்கோங்க. இதில் பேஷனாக இருக்குது, இதில் எனக்கு கொஞ்சம் திறமை இருக்குதான் நான் நினைக்கிறேன், இது சார்ந்து நான் போக போகிறேன் அப்படின்னா உங்களை பார்த்து பின்பற்றக்கூடிய நிறையா பேர் உங்களை தொடர்ந்து வர செய்வார்களே தவிர நீங்கள் பாட்டு ஏதோ ஒரு பாதையில் போக வேண்டிய அவசியம் இல்லை. நமக்கான திறமை நமக்கு இருக்கிறது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமான ஆற்றல். படிப்பில் என்னால் நிறையா மார்க் வாங்க முடியும் அப்படிங்கிறது ஒரு ஆற்றல். விளையாட்டில் என்னால் சாதிக்க முடியும் அப்படிங்கிறது ஒரு ஆற்றல். என்னால் நல்லா ஓவியம் வர முடியுங்கிறது ஒரு ஆற்றல். ஸோ நமக்கான ஆற்றல் என்ன அப்படிங்கிறத முதல்ல நாம் செல்ஃப் அசஸ் பண்ணி அது சார்ந்து நாம் போக வேண்டும் அப்படிங்கிறதான் நான் வைக்கக்கூடிய வேண்டுகோளாக இருக்கின்றது. வருகை தந்திருக்கின்ற ஸ்டூடெண்ட்ஸ் அகாடமிக் ஸ்டடீஸ் ரொம்ப ரொம்ப அவசியம். அதே நேரத்தில் டிசிப்ளின் மிக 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 அவசியம். இனி வருங்காலத்தில் நீ டிசிப்ளினோடு இருந்தீங்கன்னா உன் மார்க்லாம் பார்க்க மாட்டாங்க, உன்னை வேலைக்கு எடுத்துக்கக்கூடியவர்கள் இந்த டிசிப்ளினுக்காகவே உன்னை எடுத்துக்குவார்கள் அப்படிங்கிறதுக்கு அதையும் நீங்கள் மனதில் நீங்கள் வைத்துக்கொள்ள வேண்டும். நான் அந்த திறமை சார்ந்து பேசுறதுக்கு காரணம் என்ன? எல்லா குழந்தைங்களாலும் 100க்கு 100 மார்க் வாங்க முடியுமா? ஒரு குழந்தை 100க்கு 100 வாங்கும், ஒரு குழந்தை 60 மார்க் வரும், ஒரு குழந்தை ஜஸ்ட்டு பாஸ் கூட ஆகும். ஆனால் ஜஸ்ட்டு பாஸ் வாங்கக்கூடிய பிள்ளைகிட்ட இருக்கக்கூடிய திறமை 100க்கு 100 மார்க் வாங்குகிற பிள்ளைகிட்ட கண்டிப்பாக இருக்காது. ஸோ அந்த திறமை நீ கண்டறிய வேண்டும் என்று நாங்கள் படித்து படித்து நான் சொல்கிறோம்.
இதற்கு காரணம், நேற்று எங்களுடைய அரசு பள்ளியை சார்ந்திருக்கின்ற 42 மாணவ செல்வங்கள் மலேசியாவுக்கு போயிருக்கிறாங்க. எதற்காக மலேசியாவுக்கு போயிருக்காங்கன்னா, அவங்க தன்னுடைய தனித்திறமையால் தன்னை நிலைநிறுத்தி கொண்ட காரணத்தினால். ஒரு குழந்தை கலை பண்பாட்டு கொண்டாட்டத்தின் மூலமாக அதில் தன்னை நிலைநிறுத்தியிருக்கிறார்கள். ஒரு குழந்தை வினாடி வினா போட்டியின் மூலமாக தன்னை நிலைநிறுத்தியிருக்கிறார்கள். ஒரு குழந்தை ஸ்போர்ட்ஸில் தன்னை முழுமையாக அங்கே வெற்றி பெற்று தன்னை ஸோ இந்த மாதிரி திறன் சார்ந்த அந்த குழந்தைகளை இன்றைக்கி வளர்த்தெடுத்ததின் காரணமாக இன்றைக்கி அந்த குழந்தைங்க நாங்கள் ஐடென்டிஃபை பண்ணி இன்றைக்கி இந்த 42 குழந்தைங்க நாங்கள் மலேசியாவுக்கு நேற்று அனுப்பி வைத்திருக்கிறோம். ஸோ இந்த திறமைன்னு நான் சொல்கிறதுக்கு காரணம், இங்கே பேசுகிறதுக்கெலாம் நல்லாயிருக்கும். எல்லாம் ஸ்கூல் முடிச்சுட்டு வீட்டுக்கு போனாக்க திருப்பி நம்ம பிள்ளைங்களை கொட்டி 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 படி படி படின்னு தான் நம்ம சொல்ல போகிறோம். அது வேறு விஷயம். பட் ஆனால் நாம் எப்போ நம்ம திருந்திக்க போகிறோம்? ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நம்முடைய பிள்ளைகளை தயவுசெய்து மற்ற பிள்ளைங்களோட கம்பேர் பண்ணவே பண்ணாதீங்க. நம்முடைய பிள்ளைகளுக்கு இருக்கக்கூடிய திறமையை கண்டறிய வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு பெற்றவங்க உங்களுக்கும் இருக்குது, ஆசிரியர் பெருமக்களுக்கும் இருக்கிறது என்பதை மட்டும் நீங்கள் மறந்துடக்கூடாது. அதை விட்டுட்டு பாரு, எய்த்த வீட்டு பையன் பார் டாக்டர் ஆகிட்டான், பக்கத்து வீட்டு அக்கா பார் இன்ஜினியர் ஆகிட்டா, உன் அண்ணன் என்ன ஆகிட்டான் பார், உன் அக்கா என்ன ஆகிட்டான் பாருன்னு சொல்கிறது அவசியம் இல்லாத ஒன்று தான். அந்த குழந்தைங்களுக்கு ஒரு திறமை இருக்குது. நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த குழந்தை தன்னுடைய திறமையை அப்படியே சப்ரஸ் பண்ணி வச்சுருவாங்க. சரி இது வேணாம், நானும் இன்ஜினியர் தான் ஆகணும் போல இருக்கு, அப்போ தான் எங்கள் அம்மா என்னை பாராட்டுவாங்க போல இருக்கு, நானும் டாக்டரானால் தான் எனக்கு அப்ரிசியேஷன் கிடைக்கும் போல இருக்குன்னு தன்னுடைய குழந்தை தன்னுடைய திறமையை தனக்குள்ளாரவே அடக்கி வைத்துக் கொள்கின்ற ஒரு நிலைக்கு அவர்கள் ஆளாகி விடுவார். ஸோ அது நமக்கு தேவையில்லை. இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த போட்டி நிறைந்த உலகத்தில் என் பையனுக்கு இந்த இதில் கொஞ்சம் சப்ஜெக்டில் கொஞ்சம் வீக்கு தான், ஆனால் என் பையன் மாதிரி யாராலும் வரைய முடியாது. என் பொண்ணு கொஞ்சம் இந்த சப்ஜெக்டில் வீக் தான், நான் என் பொண்ணு மாதிரி அழகான கவிதை பாட யாராலையும் முடியாது அப்படின்னு நீங்கள் முதல்ல பெருமை பேசுங்க. ஏன்னா நம்ம பிள்ளைங்கிறது நமக்கான சொத்து செல்வம் எல்லாமே அதுதானே. நாம் இன்றைக்கி இந்த இடத்துக்கு வந்துட்டோம், ஆனால் நம்ம பிள்ளைகளை வளர்த்தெடுக்க வேண்டிய மிகப்பெரிய கடமை பொறுப்பு வருகை தந்திருக்கின்ற பெற்றவங்க உங்கள் ஒவ்வொருக்கும் தானே இருக்கின்றது. ஸோ அதையும் நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். 125 ஆண்டுகள் இல்லை, இது இன்னும் 250 ஆண்டுகளை கடந்து இது போன்ற இன்ஸ்டிடியூஷன் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அடுத்தடுத்த தலைமுறைக்கு நமக்கான பாதையே பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான ஒரு இன்ஸ்டிடியூஷன்ஸ் தான். நான் இங்கே பொதுவாக எல்லா ஸ்கூல்ஸ்க்கு வரும்போது இந்த வரவேற்று அழைச்சிட்டு வராங்க பார்த்தீங்கன்னா, அந்த பேண்டு வாத்தியத்தோட அந்த மாணவ செல்வங்க என்றைக்குமே நான் வந்து ஒரு நன்றி சொல்லுவேன். ஏன்னா காரணம், நான் கொஞ்சம் ஒரு ஸ்பீட் வாக்கு வேகமாக கொஞ்சம் நடந்து போவேன். எங்கள் ஆஃபீஸர்ஸ்லாம் என்னை பின்தொடர்ந்து வரத்துக்கே பார்த்தீங்கன்னா மூச்சு வாங்க தான் ஓடி வருவாங்க. அது என்னுடைய பழக்கமாயிடுச்சு. ஆனால் இந்த மாதிரி பேண்டு வாத்தியத்தோடு என்னை கூப்பிட்டு வரும்போது I use to measure my steps. அப்படி நடக்கும்போது பல நினைவுகள் எனக்கு ஓடிக்கிட்டே இருக்கும். சரி இதெல்லாம் பண்ணலாம், இதெல்லாம் இந்த ஸ்கூல் சார்ந்து எனக்கு இதெல்லாம் பண்ணலாம், இந்த ஸ்கூல் ஏதாச்சும் கோரிக்கை வச்சாங்கன்னா இப்படி பண்ணலாம் அப்படின்னு எனக்கான ஒரு சிந்தனையை கொடுக்குறது பார்த்தீங்கன்னா அந்த பேண்டு வாத்தியத்தோடு என்னை கூட்டிகிட்டு வர அந்த குழந்தைங்கள் தான். அந்த குழந்தைங்களுக்கு முதல்ல என்னுடைய பாராட்டுக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி எங்களுடைய கைட்ஸ் 3 ஃபிங்கர் சல்யூட்டோட எனக்கான, because scouts and கைட்ஸுக்கு தமிழ்நாட்டில் அது நான் தான் பிரசிடென்ட். ஸோ எனக்கு அது ரொம்ப பிடிச்ச ஒரு பிரான்ச் அது என்னுடைய எங்கள் டிபார்ட்மெண்ட்டில். ஸோ அந்த த்ரீ ஃபிங்கர் சல்யூட்டோட என்னை வரவேற்ற அந்த கைட்ஸ் அந்த ஒவ்வொரு குழந்தைங்களுக்கும் என்னுடைய நன்றிகள். ஸோ வருகை தந்திருக்கின்ற நாம் நம்ம குழந்தைங்களுக்கு ப்ரெஷர் கொடுத்து படிக்க வைக்க போகிறோமா, இல்லை அவங்களோட பேஷனேட்டை நோக்கி நாமும் அவங்களோட சேர்ந்து அவங்களை ஊக்கப்படுத்த போகிறோமா அப்படிங்கிறத முடிவு செய்யக்கூடிய ஒரு நிகழ்வாகவும் இந்த நிகழ்வு அமைந்திட வேண்டும் என்று சொல்லி வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த அளவில் உரை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.